வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் கேட்டுக்கிட்டு இருந்த நிதமும் உன்னை நினைக்கிறேன் நாவலோட அடுத்த அத்தியாயத்தை நம்ம பார்க்கலாம். அத்தியாயம் ஆறு. அடுத்த நாள் இவள் சொன்னது போலவே சில சந்தேகங்களை கேட்டு நிவர்த்தி செய்ய இவள் இருந்தது உபயோகம்தான் என மனதிற்குள் நினைத்து கொண்டான். ஆனால் இவளது மனதில் ஆயிரத்தி எட்டு யோசனை. உன்னை எங்கே இறக்கி விடணும்? உன்னோட வேலை முடிஞ்சது, நான் இப்போ ஊருக்கு கிளம்பணும். சார், நான் ஒன்று சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களே? நீ என்ன சொல்ல போகிற சொல்லு. கோச்சிக்க கோச்சிக்கிறேனா இல்லையான்னு யோசிக்கிறேன். சார், நான் இந்த ரெண்டு நாள் உங்களை நல்லாவே கவனித்தேன். சரி, அதுக்கு இல்லை, உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் கட்டாயமாக அவசியம்னு எனக்கு தெரியும். சரி, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? இல்லை சார், உங்களுக்கு எப்படியும் என்னோடய உதவி தேவைப்படும்னு தோணுச்சுன்னா ப்ளீஸ் என்ன உங்கள் கூடவே கூப்பிட்டுட்டு போகிறீங்களா சார்? என்ன விளையாடுறியா? இதெல்லாம் உனக்கு விளையாட்டாக தெரியுதா? ஏதோ எமர்ஜென்சிக்கு உதவி தேவைப்பட்டது, ஹெல்ப் பண்ணினேன். அதை தாண்டி உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ ஒரு வேளை ஏமாற்றுக்காரியாக இருந்து என்னை ஏமாற்ற நினச்சேன்னா நான் என்ன செய்கிறது? வந்த நேரத்திலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் பணம் மட்டும்தான் உன்னோட குறிக்கோள்னு நினச்சி பேசிக்கிட்டு இருக்கிற, அதைத்தான் நடத்தி காட்டிக்கிட்டும் இருக்கிற. எந்த விதத்தில் என்னை நம்ப சொல்கிற? சார், நிஜமாக நான் ரொம்ப நல்ல பொண்ணு தான் சார். காலேஜ் முடிச்சுட்டு இருக்கிறேன், ஆனால் சர்டிஃபிகேட் வாங்க முடியல. அது இன்னமும் வாங்காம தான் இருக்குது. நான் தான் சொன்னேனே, எனக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு மொழி தெரியும். எல்லா மொழியிலையும் கற்று வைத்திருக்கிறேன். எல்லாமே அத்துப்படி. உங்களுக்கு நிச்சயமாக நான் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். அதுக்கு அவசியமே இல்லை, புரியுதா? நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. கூட ஆயிரம் ரூபாய் சேர்த்து தரேன். ஆனால் கூட கூட்டிகிட்டு போகிறேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காத, நிச்சயமாக மாட்டேன் என்று சொன்னவன், எங்கே இறங்குற சொல்லு, அங்கே இறக்கி விட்டுட்டு கிளம்புறேன். ஓகே சார், நீங்கள் இவ்வளவு தூரம் சொல்லும்போது நான் என்ன சொல்கிறது? எனக்கு ஏதாவது ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஏன், எங்கே போகணும்? எங்கேயாவது ஊருக்கு போக போறியா? அது எனக்கு அது எதுக்கு சார் உங்களுக்கு? நீங்கள் தான் நான் கேட்ட உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? இங்கே பாரு, இந்த வேலையெல்லாம் ஆகாது. ஜஸ்ட் ரெண்டு நாளாக பார்க்குறோமேங்கிறதுக்காக கேட்குறேன். கால் வலியெல்லாம் சரியாயிடுச்சா? அடிப்பட்ட இடத்துல ஓகே தானே? இப்போ ரெடி ஆகிடுச்சு தானே? அது ஓகே சார், தாங்கி தாங்கியாவது நடந்துடுவேன். முன்ன மாதிரி வேகமாக ஓட முடியாது, அது ஒன்று தான் பிரச்சனை. ஆனால் அதெல்லாம் பரவாயில்லை, நான் பார்த்துக்குவேன். அப்படின்னா சரி என்று நேராக அருகில் இருந்த பஸ் ஸ்டாப்பில் நிறுத்தினான். ஜாக்கிரதை, கவனமாக போ. நீங்களும் பார்த்து வண்டி ஓட்டுங்க. மறுபடியும் என்ன மாதிரி யார் மேலேயாவது வண்டியை விட்டுடாதீங்க. வாய்க்கொழுப்பு என்று வாய்க்குள் முணுமுணுத்தபடியே புறப்பட்டான். இங்கே வேலையை முடித்தவன் நேராக சென்றது மருத்துவமனைக்குத்தான். அங்கே இவனுடைய அத்தை நந்தினி மிகவும் குழப்பத்தோடும் பயத்தோடும் நின்றிருந்தார். என்னத்தை, என்ன பிரச்சனை? உனக்கு தெரியாதா அப்பாவோட நிலைமை? எனக்கு அவரை பார்க்கவும் பயமாக இருக்குது. அவர் பிழைச்சிக்குவாரா? அவருக்கு எதுவும் ஆகிடாதில்ல? அத்தை, நான் எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்கிறது? என்னை வளர்த்துனது நீங்கள் தான். தாத்தாவோட உடல்நிலை உங்களுக்கு தான் தெரியுமே. எப்போ அப்பா அம்மா இறந்தாங்களோ அன்னைக்கு அவரோட பாதி உயிர் போயிடுச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி அத்தையோட குடும்பம் இல்லாமல் போகவும் சுத்தமாகவே மனசு விட்டுட்டாரு. அன்னையிலேருந்து முடியாமல் தான் இருக்கிறார். இதோ இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் தாண்டிடுச்சு. பதினஞ்சு வருஷத்துல அவரோட உடல்நிலை முன்ன பின்ன தானே இருக்குது.
அவருக்கு வயசாகிக்கிட்டு இருக்குது. அப்போ அவரோட உடம்பு நிலைமை பின்னடைஞ்சுக்கிட்டு தானே போகும். அப்படி இல்லைடா, கடைசி கடைசியாக ஆசைப்பட்டது ஒரே ஒரு விஷயத்தை தான். ஆனால் அது கூட நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியலல்ல. அத்தை நான் என்ன தான் பண்ணட்டும், நானும் தேடிக்கிட்டு தானே இருக்கிறேன். அட்லீஸ்ட் அந்த குழந்தையாவது மிச்சம் இருக்குமா இல்லையான்னு ஒரு நப்பாசையில் தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன். தாத்தா உறுதியாக நம்புறாரு, அவரோட பேத்தியும் அவரோட மகளோட குடும்பமும் உயிரோட இருக்கும்னு நம்புறாரு. ஆனால் எந்த அடையாளமும் எங்கேயும் இல்லை. நான் என்னவோ தேடி பார்த்தாச்சு, இன்னமும் தேடிக்கிட்டே இருக்கிறேன். என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. இப்போ கூட பாருங்கள், சங்கர்கிட்ட சொல்லி இருக்கிறேன், அவனை இன்னமும் கொஞ்சம் தீவிரமாக தேட சொல்லி இருக்கிறேன். இதுக்கு மேலே என்ன செய்கிறது எனக்கு ஒன்றும் புரியலை. நிச்சயமாக உயிரோட இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலாவது அவர்கிட்ட சொல்வேன். ப்ளீஸ் நீ எனக்காக இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணு. அத்தை பொய் சொல்ல சொல்கிறீங்களா, நம்பிக்கை கொடுக்க சொல்கிறீங்களா? அவர் உயிரோட வாழ முடியும்னா தாராளமாக பொய் சொல்லலாம், தப்பெல்லாம் இல்லை. இது ஒரு ஆறுதலான வார்த்தை தானே. அப்புறமா கொஞ்சம் தெளிவாகி ரெடி ஆகிட்டாருன்னா அப்புறம் கூட சொல்லிக்கலாம். தகவல் சரியாக கிடைக்கல, தேடிக்கொண்டு இருக்கிறோன்னு சொல்லிக்கொள்ளலாம். இப்போதைக்கு யாராவது ஒருத்தர் உயிரோடு இருக்கிறதா சொல்லேன் ப்ளீஸ் எனக்காக. அத்தை வந்து ஏண்டா ஏன் செய்ய மாட்டியா? அப்பாவுக்காக, என்னோட அப்பாவுக்காக, உன்னோட தாத்தாவுக்காக இந்த பொய்யை சொல்ல மாட்டியா? அதான் எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சட்டுன்னு உடனே அழைச்சிட்டு வான்னு சொன்னால் என்ன பண்ணுறது? உடம்ப தேறணும், கட்டாயமாக அழைச்சிட்டு வரேன்னு சொல்லு. எனக்கு வேறு வழியே தெரியல. எனக்கு இப்போது அப்பாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அது மட்டும்தான் என்னோட மைண்டுக்குள்ளே இருக்குது, புரியுதா? கெஞ்சுதல் போல கேட்டாலுமே அந்த குரலில் ஆளுமை நிறைந்து கொட்டி கிடந்தது. சரி அத்தை, ஏதாவது செய்கிறேன் என்று சொன்னவன் தாத்தாவை நேரடியாக சென்று பார்த்தான். இப்போதும் அங்கேயே ஒயர் பொருத்தப்பட்டு ஆக்சிஜன் உதவியோடு சுவாசித்து கொண்டிருக்க தாத்தா என்றபடி அருகே அமர்ந்தவன் கையை எடுத்து தனது கைக்குள் புதைத்து கொண்டான். தாத்தா நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்டுக்கோங்க. எனக்கு மற்றவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது, ஆனால் உங்கள் பேத்தி உயிரோடு இருக்கிறா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். தகவல் அப்படி தான் கிடைச்சிருக்கு. எப்படியும் இன்னமும் ரெண்டு ஒரு நாளில் அவளை நான் கண்டுபிடிச்சிடுவேன். கண்டுபிடிச்ச உடனே உங்ககிட்ட நேரடியாக கூட்டிகிட்டு வந்துடுவேன். அது வரைக்கும் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எக்காரணத்தை கொண்டு மனசை தளர விடாதீங்க. நீங்கள் உயிர் பிழைக்கணும் தாத்தா, நீங்கள் திரும்பி வந்தாகணும். அத்தா அவங்க அலற அழுகை என்னால் பார்க்க முடியல. நமக்காகவே வாழ்க்கையை தியாகம் பண்ணவங்க நந்தினியத்தை. இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு நீங்களும் நானும் மட்டும்தான் உயர் உயிர். அதை தாண்டி எதை பற்றியும் அவங்க யோசிச்சது இல்லை. வாழ்க்கையிலேயே நமக்காக த தியாகம் பண்ணி இருக்கிறாங்க. அவங்களுக்காகயாவது நீங்கள் எந்திரிச்சு வந்தாகணும். நிச்சயமாக அவங்க பேத்தி உயிரோடு இருக்கிறா, அதை உங்கள் மனசில் திரும்ப திரும்ப சொல்லிக்கோங்க தாத்தா. எந்திரிச்சு உட்காருங்க தாத்தா என்றவன் அடுத்ததாக டாக்டரை பார்க்க சென்றான். டாக்டர், தாத்தாவோட நிலைமை இப்போ எப்படி இருக்குது? பாலா, ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், அவரோட நிலைமை கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான். நம்பிக்கை தர்ற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் கூட கொஞ்சம் நம்மளோட ட்ரீட்மெண்ட்டுக்கு கோஆப்ரேட் பண்ணுவார். நாங்கள் எவ்வளவு தான் ட்ரீட்மெண்ட் பண்ணினாலுமே பேஷண்ட் நம்பிக்கையாக இருக்கணும்ல. நம்ம வாழ்கிறது எதுக்காக?
அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா என்ன கொடுத்தாலுமே முன்னேறி வர முடியாது, பின்னடைஞ்சுக்கிட்டே தான் போவாங்க. புரியுது டாக்டர், நீங்கள் சொல்கிறது நல்லாவே புரியுது. நீங்கள் ஏற்கனவே தேடிக்கிட்டு இருக்கிறதா சொன்னீங்கல்ல, என்னதான் ஆச்சு? ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதா? எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லை டாக்டர். என்ன செய்கிறதுன்னு தான் எனக்கும் தெரியல. ஏதாவது செய்யணும். தாத்தா திரும்ப எந்திரிச்சு பழைய மாதிரி வரணும், அதே கம்பீரத்தோட. நிச்சயமாக ஆஃபீஸ் வந்து அவரோட சீட்டில் உட்காரணும். இதெல்லாம் பேராசை பாலா, ஆனால் நிச்சயமாக எழுந்து நடமாடணும், அதுதான் என்னோட ஆசை. நிச்சயமாக அது நடக்கும்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோட நாங்கள் எங்களோட கடமையை செய்கிறோம். நீங்களும் சீக்கிரமாக தேட ஆரம்பிங்க. எவ்வளோ சீக்கிரம் அந்த பொண்ணு கிடைக்கிறாங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்கள் தாத்தாவோட உடல் நிலைமைக்கு நல்லது என்று சொல்லவும் யோசனையோடு வெளியேறினான். நேராக ஆஃபீஸ் அறைக்கு வந்து அமர்ந்திருக்க யோசனை முழுக்க தாத்தாவை சுற்றி தான் வந்து கொண்டே இருந்தது. சற்று நேரத்திலெல்லாம் அவனின் பின்னால் வந்து நின்றான் அர்ஜுன். லேசாக தோளை தட்டி, என்ன ஃப்ரெண்ட், ரொம்ப கவலையாக இருக்கிற மாதிரி இருக்குது, செம யோசனையோட சுற்றிக்கிட்டு இருக்கிற, என்ன ஆச்சு? உனக்கு தான் தெரியுமே அர்ஜுன், எக்கச்சக்கமான பிரச்சனை வீட்டில். ஆமாம், நீ எங்கே சுற்றிக்கிட்டு வர? நான் எங்கே சுற்றிட்டு வரேன்னா, நான் வழக்கம் போல் இப்போது கேரளா பக்கம் போகலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். கிளம்பியாச்சு, உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் வந்தேன். ஏண்டா ஊர் ஊருக்கு சுற்றிக்கிட்டு இருக்கிற, உனக்கு வேறு வேலையே இல்லையா? ஆஃபீஸில் கொஞ்ச நேரம் வந்து உட்கார்ந்தா என்ன? நான் தனியாக என்ன பண்ணுவேன்? ஆஃபீஸை பார்க்கணும், பத்தாததுக்கு இங்கே நடக்கிற ஒர்க்கர்ஸ் பிரச்சனையில் எல்லாத்தையும் பார்க்கணும். உன் மனசில் என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கிற? எனக்கு கடைசி வரைக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டல்ல? இது பாரு பாலா, எனக்கு உன் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது. நான் இந்த கம்பெனிக்கு பார்ட்னர். எப்போவாவது சொன்னேனா? சொல்லவே இல்லை. நீங்கள் தான் பிடிவாதமாக பிடிச்சி உள்ளே போட்டு வச்சுருக்கிறீங்க, அதனால சான்ஸே இல்லை. என்னை கூப்பிடாத, நான் இப்படி தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன். கேரளாவுக்கு ஏதாவது கிளையண்ட் இருந்தால் சொல்லு, மீட்டிங் போய் அதை ஓகே பண்ணி வைக்கிறேன். வேற என்ன, நீ இருக்கிற? ஏன் உன் கூட பேசி புரிய வைக்க முடியாது? புரிகிற மாதிரி சொன்னால் கேட்பேன்டா. இப்போதைக்கு கேட்குற ஐடியா இல்லை, ஊர் சுற்றுற ஐடியாவில் தான் இருக்கிறேன். டேய், நீ என்னைக்கு தான் ஒரு இடத்துல உட்காருவ? நிச்சயமாக உட்காரலாம்டா, ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு நாள் இந்த இருக்கையில் உட்காந்து எல்லா வேலையும் சின்சியராக பார்ப்பேன், ப்ராமிஸ் என்று சொல்லும்போதே இவனின் செக்ரட்டரி உள்ளே நுழைந்தாள். சார், அஞ்சு மணிக்கு மீட்டிங் இருக்குது, மீட்டிங் ரெடி ஆயாச்சா என்று கேட்க இதோ வரேன் என்று எழுந்தான். முக்கிய ஒர்க் போல இருக்குது, நீ போய் பாரு, நானும் கிளம்புறேன். ஏதாவது எமர்ஜென்சினா சொல்லு, நான் வரேன் என்று சொல்லி நகர போனவன், கேட்க மறந்துட்டேன், தாத்தாவுக்கு எப்படி இருக்குது? கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான், அவருக்கு நம்பிக்கை தர்ற மாதிரி ஏதாவது செய்யணும். என்னன்னு எனக்கு புரியல. டாக்டர் என்ன சொன்னாங்க? டாக்டர் என்ன சொல்லுவாங்க, வழக்கம் போல தான், சீக்கிரமாக அவரோட பேத்தியை கண்டுபிடிச்சி கொடுங்க. பாலா, நான் ஏற்கனவே முதல்லையே சொல்லிட்டேன், பேத்தியெல்லாம் உயிரோட இருக்க சான்ஸே இல்லை. உனக்கு வேணும்னா ஒரு ஐடியா தரேன். என்ன ஐடியா? பேத்தி உயிரோட இல்லைங்கிறது கன்ஃபார்ம், அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லேன். டேய், பேசாமல் பேத்தியோட வயசில் யாராவது பொண்ணு இருந்தால் கூப்பிட்டுட்டு போய் பேசாமல் இதுதான் உங்கள் பேத்தின்னு முன்னாடி நிப்பாட்டிடு, வேலை முடிஞ்சுது. நிச்சயமாக உங்கள் தாத்தா எழுந்து உட்காந்துடுவார், எந்த பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். என்ன சொல்கிற அர்ஜுன்? இது விளையாடுற விஷயம் கிடையாது. இது மாதிரி இனி பேசாத, எனக்கு கோபம் வந்துடும். என்ன பேச்சு பேசுகிற? தாத்தா கிட்ட பொய் சொல்ல சொல்கிறியா? ஹலோ, உயிருக்கு ஆபத்து, உயிரை காப்பாற்றணும்னா தாராளமாக போய் சொல்லலாம், யார்கிட்ட வேணும்னாலும் சொல்லலாம். அது என்னோட பாலிசி. ஸோ அதனால் உனக்கு இந்த ஐடியா கொடுத்தேன். விருப்பம் இல்லைன்னா ஆளை விடு. ஓகே பாய், நான் கிளம்புறேன். அம்மா உன்னை கேட்டுட்டு இருந்தாங்க. உன்னை மட்டும் இல்லை, ஆன்ட்டியையும் கேட்டாங்க. என்னவா? யாருக்கு தெரியும், ஆன்ட்டி கிட்ட சொல்லிடு அம்மா பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு. ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்டு இல்லை என்று சொல்லிவிட்டு நகர சரி சரி என்று கூறினான் பாலா.